Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாறாந்தை பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 85 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை 15 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. மிகப்பெரிய ஒரு வீடு இருப்பதை நீங்கள் பார்த்துப்பீங்க. இந்த ரூம் இதில் வந்து பெட்ரூம் வந்து நாங்கள் உள்ளே போய் பார்க்கல. நான் வந்து 5 பெட்ரூம்கள் வரை இருக்க வாய்ப்புள்ளது என்று. ஏன்னா கீழேயே வந்து 3 பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம் இருக்கலான்னு என்ன உள்ள வாட்ச்மேன் கூட வந்து உள்ளே போய் பார்த்தது இல்லையா. ஓனர் வந்தால் மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அவ்வளவு மிகப்பெரிய வீடு, சாதாரண பெரிய வீடாக போட்டிருக்காங்க. ஒர்க்கர்ஸ்களுக்கு வந்து வெளியே டாய்லெட்டு, நல்ல இவங்களுடைய வீடோட பின்பகுதியில் வந்து வீடெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி இது ஒரு மாந்தோப்பாக இருந்தது ஒரு நேரத்தில், மிகப்பெரிய ஒரு மாந்தோப்பாக இருந்து அதுக்கப்புறமா இதை வந்து கவனிப்பு வந்து கொஞ்சம் குறைவாட்டு இருந்திருக்குது. அப்படியே இதில் பாதி மாவும் அதுக்கு மீதி வந்து உங்களுக்கு இந்த இது முந்திரி மரம், கொல்லாங்கொட்டைன்னு சொல்லுவாங்க, அண்டி மரம், அந்த மரமாக நீங்கள் என்ன பார்க்கிறதோ இது வந்து அண்டி மரம். மண் மட்டும் நல்ல சிகப்பாக ரெட் கலரில் இருக்குது. பாதுகாப்பு முற்றிலுமாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. விற்கணும் அப்படிங்கிறது வரும்போது அவங்க வந்து இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாமரங்களும் கொல்லா மரங்களும் ரொம்ப அழிந்திருக்கிறது. எவ்வளவு மாமரம் எவ்வளவு கொல்லா மரம்னு ஒரு நிர்ணயிச்சு சொல்ல முடியாது. சுமாராக கேட்டால் வந்து ஒரு 2000 கொல்லா மரங்கள் நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்காங்கே தேக்கு நிற்கிது. வேம்பு மட்டும் ஒரு 500க்கு மேல் தேங்கு வேப்ப மரம் நிற்கும். தென்னை ஒரு 15 நிற்கும். கொல்லா மரம் வந்து அவங்க 2000 மரம் வரைக்கும் நிற்க வாய்ப்பு உண்டுன்னு சொல்லுவாங்க. நெல்லி வந்து ஒரு 700 மரங்க, மாமரம் ஒரு 600 மரம். ஆக இது ஒரே ஒரு கையெழுத்துல வேலை முடிஞ்சிடும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல மட்டும் இந்த வீடு பங்களாவோடு சேர்த்து 49 ஏக்கர் இருக்குங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நஞ்சை நிலம், வயல், அங்க கிணறு, EB ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குது. அங்கிருந்து அண்டர் கிரவுண்ட், அதாவது இந்த பஸ் ரோடாக்கும், இது பஸ் ரோடை கிராஸ் பண்ணி அடியோடி பைப் போட்டு இந்த 49 ஏக்கருக்கு வந்து தண்ணி கம்ப்ளீட்டா லேண்டு முழுவதும் சொட்டு நீர் பாசனம் போட்டு, அந்த சொட்டு நீர் பாசன டியூப்ஸ் இருக்கு பாருங்க, பிளாக் கலர்ல வந்து அது ரப்பர் டியூப், அது கூட டேமேஜ் ஆகிருக்கு.
அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து ஒரு 30 ஏக்கர் நான் பார்க்கிங்க. இங்கே தான் உங்களுக்கு பெரிய ஆட்டுப்பண்ணை, அப்புறம் லேபர் தங்கக்கூடிய நப்பாக்கூடிய ரூமு, டாய்லெட்லாம் தனியாக, கிச்சன் தனியாக அமைத்து அங்கே விவசாயம் கொஞ்சமாக ஒரு ஆளை போட்டிருக்காங்க. அங்கே சிம்பிளாக வந்து விவசாயம், 4 பக்கம் வேலி, கேட்டு எல்லாம் இந்த 30 ஏக்கரில் தனியாக இருக்குது. இங்கேயும் ஒரு கிணறு, போரு, EB free service, நல்ல விவசாயம் செய்துட்ருக்காங்க. நல்ல செம்மண், லேபர் இருக்கிறதுக்கெல்லாம் தனியாக, ஓனர் வந்தால் இருக்க ஒரு ரூமு. பொதுவாக ஓனர் வந்து இங்கே வர மாட்டாங்க. ஏன்னா காரணம் என்னென்னா இதெல்லாம் ஒரே ஆள்னால அந்த பெரிய பில்டிங் போட்டிருக்கறதுனால அங்கே போயிடுவாங்க. இந்த 30 ஏக்கரை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நாங்கள் கேட்டு பார்த்தோம். ஏன்னா இது தனியாக இருந்தது. ஸோ நம்ம இந்த 49க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஏக்கர் நஞ்சை, அங்கேயும் ஒரு கிணறு எல்லாமே இருக்குன்னு சொன்னேன். 49 1 50. இந்த 30 ஏக்கர் தனியாக இருக்கிறது. இது வந்து பஸ் ரோட்டில் இல்லை, ரோட்ல இருந்து 1 கிலோமீட்டர் வந்து உள்ளே போய் தான் அந்த 30 ஏக்கர் இருக்குது. அப்போ உங்களுக்கு 50 30 80 ஏக்கர் ஆச்சு. இனி ஒரு 5 ஏக்கர், இந்த 49 ஏக்கர் இருக்கு பாருங்க, அதுல வந்து நடந்து போகக்கூடிய தூரம். அப்போ ஒரு 200 அடிக்கு அந்த பக்கம் இருக்குது. அங்கேயும் ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், போர். இது நான் பார்க்குறது, இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த 5 ஏக்கர் போரு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. இங்கேயும் விவசாயம் வந்து நடந்துட்டு இருக்குது. பக்கத்துலேயே வீடு. இந்த ஊரோட இந்த பக்கத்தில் இந்த 5 ஏக்கர் இருக்குது, மறுபக்கத்தில் அந்த 49 ஏக்கர், நேர் ஆப்போசிட்ல அந்த 1 ஏக்கர், 30 ஏக்கர் 1 கிலோமீட்டர் உள்பகுதியில். மீதியான இந்த 3 லேண்டு 49, 1 ஏக்கர், 5 ஏக்கர், இந்த 3 வந்து பஸ் ரோட்டில் இருக்குது. இதுதான் இந்த வயல்னு சொன்ன பாருங்க, இந்த வயல் நஞ்சை பயிரிட்டிருக்காங்க. மண் எல்லாமே நல்லா இருக்குது. ஆக 4 இடத்துல இருக்குங்க. இந்த 5 ஏக்கரும் 1 ஏக்கரும் 49ம் ஒரு இடத்துல, இந்த 30 ஏக்கர் மட்டும் தனி. இந்த 30 ஏக்கரை நாங்கள் கேட்டு பார்க்குறோம். ஒருவேளை அது யாருக்காவது தேவையானால் நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லலாம். நீங்கள் கால் பண்ணுங்க, நம்ம பேசிக்கலாம். அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் ரேட்டு மட்டும் அதிகமாகும். Thank you.